இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 21 வசனம் 22. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்திலே எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்றார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். அநேக காரியங்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எவ்வளவு விஷயங்களுக்காக நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிற காரியம், விசுவாசம் உள்ளவர்களாய் நீங்க ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்ளுவீங்க. நம்முடைய ஜெபத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் விசுவாசம். இது நடக்குமா, இது நடக்காதா அப்படின்ற பல கேள்விகளோடு அல்ல, சந்தேகங்களோடு அல்ல, ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு காரியம் விசுவாசிக்கணும். விசுவாசமானது நம்பப்படுகிறவர்களின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமுமா இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாம் சாராளை குறித்து நம்ம பார்க்கும்போது ஆபிரகாமுக்கும் வயசாயிடுச்சு, சாராளுக்கும் வயசாயிடுச்சு. வேதம் சொல்லுகிறது சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. உன் சந்ததியை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். உன் சந்ததி வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாக இருக்கும். உன் சந்ததி கடற்கரையில் இருக்கிற மணலை போல எண்ணிறந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை கடந்து வருகிறது. பிரியமானவர்களே, ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று சொல்லி குழந்தை பிறப்பதற்கு முன்பதாகவே ஆண்டவர் கொடுத்த வார்த்தை, உன்னை நான் பெரிய ஜாதியாக்குவேன். பிரியமானவர்களே, வாய்ப்பே இல்லாத சூழ்நிலையிலும் ஆபிரகாம் கர்த்தரை நம்பினார், கர்த்தர் பேரில் விசுவாசம் வைத்தார். ஆபிரகாம் விசுவாசித்தான், அதை அவர் நீதியாக எண்ணினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்ப்பம் செத்து போன, சரீரம் செத்து போன இப்படிப்பட்ட ஆபிரகாம் சாராளுடைய வாழ்க்கையில தேவனை விசுவாசித்தார்கள். கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஜெபம் பண்ணுங்க, விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாய் நீங்கள் கேட்கிற காரியம், நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மைகளை ஆண்டவர் நிச்சயமாக தருவார். சில நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுகிற அவிவிசுவாசமான எண்ணங்கள், தேவையில்லாத யோசனைகள் ஜெபத்துக்கு அநேக தடைகள் ஏற்படுத்துகிறது. பிரியமானவர்களை, விசுவாசத்தோடு என் ஆண்டவரால் செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் நடத்துவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்பீர்களோ அவைகளெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறேன். தேவ பிள்ளைகள் எந்த காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அந்த காரியத்தில் கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, அதிசயங்களை செய்வீராக, பெரிய காரியங்களை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
குடும்பமாய் ஆசீர்வதிங்க. செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. நல்ல வேலைக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தடைகள் மாறட்டும், நெருக்கங்கள் மாறட்டும், பிரச்சனைகள் மாறட்டும். கணவன் மனைவிக்கிடையே சமாதானம், சந்தோஷம் உண்டாகட்டும், ஆரோக்கியம் உண்டாகட்டும். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு சௌக்கியத்தை கர்த்தர் தருவீராக. குழந்தை இல்லையே என்று சொல்லி ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். கடன் பாரத்தோடு இருக்கிறாங்கப்பா, நீர் அற்புதத்தை செய்வீராக. இந்த நாள் முழுவதும் கர்த்தருடைய கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் கர்த்தர் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.